பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூன்று புள்ளி பத்தில் பதினொன்றாம் கணக்கு பார்க்கிறோம். நூற்றி இருபது அடி மற்றும் அறுபது அடி பக்கங்களின் நீளங்கள், அவற்றிற்கு இடைப்பட்ட கோணம் அறுபது டிகிரி உடைய ஒரு முக்கோண வடிவ நிலத்தை ஒரு விவசாயி வாங்க விரும்புகிறார். ஒரு சதுரடி நிலத்தின் விலை ரூ ஐநூறு எனில் அந்த நிலத்தை வாங்க தேவையான மொத்த தொகை எவ்வளவு? மேலும் நிலத்தின் சுற்றளவை காண்க என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முக்கோணம் வரைகிறோம். ஏன்னா முக்கோண வடிவத்தில் தான் நிலம் இருப்பதாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த முக்கோணத்தில் முனைப்புள்ளிகளுக்கு நேம் கொடுக்குறோம். A B C, A B C. ஏயின் எதிர்பக்கம் ஏ, பியின் எதிர்பக்கம் பி, சியின் எதிர்பக்கம் சின்னு கொடுத்துடலாம். இரண்டு முனைப்புள்ளிகளுக்கும் இரண்டு முனைப்பு இரண்டு முனைப்புள்ளிகளுக்கு இடையேயான தொலைவு நூற்றி இருபது அடி மற்றும் அறுபது அடி பக்கங்களின் நீளங்கள், அவற்றுக்கு இடைப்பட்ட கோணம் இடைப்பட்ட கோணம் அறுபது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இரண்டு பக்கங்கள் பியின் மதிப்பானது ஒன்று நூற்றி இருபது டிகிரி, நூற்றி இருபது அடி, அடுத்த ஒன்று அறுபது அடி. இந்த இரண்டு தொலைவுகளை உடைய பக்கங்களின் நீளத்திற்கும் அவற்றுக்கு இடைப்பட்ட கோணம் தான் அறுபது டிகிரி என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. கொசைன் விதியை பயன்படுத்தி தான் இதுக்கு நம்ம தீர்வு கணக்கிட போகிறோம். தேவையானது நிலத்தின் சுற்றளவும் மொத்தமாக மொ தேவையான மொத்த தொகையும் எவ்வளவுன்னு தான் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முதல்ல ஏ கணக்கிடலாம். ஏ கணக்கிட்டுட்டு அதுக்கு ஏன்னா சுற்றளவு வேணும் அப்படின்னா ஏபிசி மூன்று மதிப்புகளும் தெரிஞ்சது அப்படின்னா தான் மூன்று பக்கங்களின் கூடுதல் தான் முக்கோணத்தின் சுற்றளவுக்கான நிபந்தனை. எனவே கொசைன் விதியை பயன்படுத்தி ஏயின் மதிப்பு கணக்கிட்டுட்டு அதற்கு பிறகு நாம் என்ன கணக்கிடலாம், முக்கோண வடிவ நிலத்தின் சுற்றளவு கணக்கிடலாம். கொசைன் விதி, கோணம் ஏ தெரிகிறதுனால காஸ் ஏ எடுக்கிறோம். Cos A equal to B square plus C square minus A square divided by மதிப்பானது பை டூ பிசின்னு கொடுக்கலாம். மதிப்புகளை பிரதியிடலாம். காஸ் ஏ என்ற கோணம் அறுபது டிகிரி, பியின் மதிப்பானது அறுபது, அறுபது ஸ்கொயர் ப்ளஸ் நூற்றி இருபது ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர். ஏயின் மதிப்பு தெரியாது, அது ஏ ஏ ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். டினாமினேட்டரில் பை டூ பிசி ரெண்டு பெருக்கல் அறுபது பெருக்கல் நூற்றி இருபது. மதிப்புகளை பிரதியிடலாம். காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை இரண்டு, அறுபது ஸ்கொயர் அறுபது பெருக்கல் அறுபது, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, ரெண்டு ஜீரோ, பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு, ஒரு ரெண்டு zero minus A square divided by denominator மதிப்பு ரெண்டாறு பன்னெண்டு, பன்னெண்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. சுருக்கிறதுக்கு ஈஸியாக ரெண்டு பெருக்கல் அறுபது பெருக்கல் நூற்றி இருபது அப்படியே இருக்கட்டும். இடதுபுறமும் வலதுபுறமும் ஒரு ரெண்டு கேன்சல் ஆகிடும். எனவே மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் ஒன்று ஈக்குவல் டு மூவாயிரத்தி அறுநூறு ப்ளஸ் ஆயிரத்தி நானூற்றி பதினாலாயிரத்தி நானூறு minus A square divided by டினாமினேட்டரில் அறுபது பெருக்கல் நூற்றி இருபது. அறுபது பெருக்கல் நூற்றி இருபதுங்கிறப்ப மதிப்பு எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபது இடதுபுறம் கொண்டு வரோம். ஒன்று பெருக்கல் எழுநூற்றி இருபது எனும் பொழுது மதிப்பு எழுநூற்றி இருபது. மூவாயிரத்தி அறுநூறு பதினாலாயிரத்தி நானூறையும் கூட்டிடுறோம். கூட்டும் பொழுது பதினெட்டு ஆயிரம் minus A square. Minus A square இடதுபுறம் கொண்டு வரலாம். ப்ளஸ் ஏ ஸ்கொயர் பதினெட்டாயிரம் ப்ளஸ் எழுநூற்றி இருபது வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் எழுநூற்றி இருபது. இரண்டு எண்களையும் கழிக்கிறோம். ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினெட்டாயிரம் மைனஸ் எழுநூற்றி இருபது பத்தாயிரத்தி எட்நூறு. எனவே ஏயின் மதிப்பு வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் பத்தாயிரத்தி எட்நூறு. இந்த மதிப்புகளை நம்ம ஃபேக்டரைஸ் பண்ணலாம். அதாவது பகா எண்களை கொண்டு இதுக்கு வர்க்கமூலம் எடுக்கிறதுக்கு பகா எண்களை கொண்டு வகுக்கலாம். பத்தாயிரத்தி எட்நூறு இரட்டைப்படை எண்ணுங்கிறனால ரெண்டால் வகுப்படும். ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு பூஜ்ஜியம். திரும்ப ரெண்டால் வகுக்கிறோம். ரெண்டு ரெண்டு நாலு மீதி ஒன்று ஏழு, ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு பூஜ்ஜியம். திரும்ப ரெண்டால் வகுக்கும் பொழுது ஓ ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு மீதம் ஒன்று பத்தாயிர மீதம் ஒன்று பத்தில் ஐ ரெண்டு பத்து பூஜ்ஜியம் கொடுத்துறோம். மறுபடியும் இது ஒற்றை இரட்டைப்படை எண்ணாக இருக்கிறனால இன்னொரு எண்ணால் வகுத்துட்டு ரெண்டால் வகுத்துட்டோம்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு மீதி ஒன்று, பத்தில் ஐ ரெண்டு பத்து மதிப்பு ஐ ரெண்டு பத்து. இது மூணால் வகுப்படும். மூணால் வகுத்துட்டோம்னா ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு மூணு ஆறு மீதி ஒன்று, பதினஞ்சில் ஐ மூணு பதினஞ்சு. திரும்ப மூணால் வகுத்துட்டோம்னா ஏழு மூணு இருபத்தி ஒன்று மீதி ஒன்று, ஐ மூணு பதினஞ்சு மதிப்பு. அடுத்து எழுபத்தி ஐந்து. எழுபத்தி ஐந்து நம்ம எதில் வகுக்கலாம்னா இதுவும் மூன்றால் வகுப்படும். ரெண்டு மூணு ஆறு மீதம் ஒன்று பதினஞ்சில் ஐ மூணு பதினஞ்சு. அஞ்சால் வகுத்துட்டோம்னா ஐயஞ்சு பத்து, ஐயஞ்சு பத்து. பகா எண்களால் வகுத்திருக்கிறோம். A equal to plus or minus ரெண்டு என்பது நமக்கு எத்தனை முறை வரும் அப்படின்னா நான்கு முறை. ரெண்டு பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு, மூணு பவர் மூணு, ஐந்துங்கிறது இரண்டு முறை, அஞ்சு ஸ்கொயர்னு எழுதிடலாம். வர்க்கமூலம் எடுக்கிறோம் அப்படின்னா ரூட்டுக்குள்ளே இரண்டு முறைகள் இருந்தது அப்படின்னா நம்ம ஒரு முறை ரூட் எடு விட்டு வெளியில் எடுத்துடலாம். ரெண்டு பவர் நாலு, ரெண்டு பவர் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பவர் ரெண்டுன்னு கொடுக்கலாம். அதே போல் மூணு பவர் மூணு, மூணு பவர் ரெண்டு பெருக்கல் மூணு, அஞ்சு ஸ்கொயர் அப்படியே எழுதிடுறோம். வர்க்க மூலமானது இரண்டு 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 ஸ்கொயருக்கும் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, மூணு ஸ்கொயருக்கு மூணு, ஐந்து ஸ்கொயருக்கு ஐந்து, மீதம் இருக்கக்கூடிய உறுப்பு ரூட்டுக்குள்ளே என்ன மட்டும்தான் வரும்னா ரூட் மூணு மட்டும்தான் இருக்கும். இதை பெருக்கிக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு மூணு பன்னெண்டு, அஞ்சு பன்னெண்டு அறுபது, ப்ளஸ் ஆர் மைனஸ்ஸு ஒரு ரூட் மூன்று. இது ஏயின் மதிப்பு. ஏ என்பது நமக்கு எதை குறிப்பிடுகிறது? தொலைவை குறிப்பிடுகிறது. எனவே எதிர்குறியில் அமையாது, பாசிட்டிவ் நம்பராக தான் இருக்கும். எனவே ஏ ஈக்குவல் டு மதிப்பு ப்ளஸ் அறுபது ரூட் மூன்று அடி ஆகும். ஒரு மதிப்பு கணக்கிட்டுட்டோம். ஒரு சதுர அடி நிலத்தின் விலையானது ரூ ஐநூறு எனில் நிலத்தை வாங்க தேவையான மொத்த தொகை என்னன்னு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முக்கோணத்தின் பரப்பு எடுக்கிறோம். முக்கோண கோணம் ஏ தெரிகிறதுனால முக்கோணத்தின் பரப்பு ஒன்று பை ரெண்டு பிசி சைன் ஏ அப்படிங்கிற சூத்திரம் எடுக்கிறோம். மதிப்பை பிரதியிடலாம். ஒன்று பை ரெண்டு பெருக்கல் பியின் மதிப்பு அறுபது, சியின் மதிப்பானது நூற்றி இருபது, கோணம் சைன் ஏ என்ற கோணமானது அறுபது டிகிரி. ஒன்று பை ரெண்டு பெருக்கல் அறுபது பெருக்கல் நூற்றி இருபது பெருக்கல் சைன் அறுபது டிகிரியின் மதிப்பானது ரூட் மூணு பை இரண்டு. இதை கேன்சல் பண்ணலாம். முப்பது ரெண்டு அறுபது, ரெண்டால் வகுக்கிறோம் பதினஞ்சு. ப பதினஞ்சு பெருக்கல் பன்னிரெண்டு எனும் பொழுது மதிப்பு நூற்றி இருபதையும் பெருக்கிக்கிட்டோம்னா ஆயிரத்தி எட்நூறு ஒரு ரூட் மூணு சதுர அலகுகள். மொத்த தொகை கணக்கிடலாம். தேர்ஃபோர் மொத்த தொகை ஒரு சதுர அடிக்கு ஆகக்கூடிய செலவானது ஐநூறு என்பதால் மொத்த பரப்பு ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணு ஐநூறால் பெருக்கிறோம். பெருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு ஆயிரத்தி எட்நூறு ரூட் மூணுக்கு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு மதிப்பு பிரதியிடுறோம். பெருக்கல் ஐநூறு. மூன்று மதிப்புகளையும் பெருக்கிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பானது பதினைந்து லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எட்நூறு ரூபாய். இது ஆகக்கூடிய மொத்த செலவு. நிலத்தின் சுற்றளவு தெரியணும். நிலத்தின் சுற்றளவு சுற்றளவு சூத்திரமானது A plus B plus C, அதாவது மூன்று பக்கங்களின் கூடுதல் தான் சுற்றளவுக்கான நிபந்தனை. பக்கம் ஏயின் மதிப்பானது கணக்கிட்டு பக்கம் ஏயின் மதிப்பு கணக்கிட்டிருக்கிறோம் அறுபது ரூட் மூணு, பி மதிப்பு அறுபது ப்ளஸ் சி மதிப்பானது நூற்றி இருபது. மூன்றையும் கூட்டும் பொழுது அறுபது ரூட் மூணு, அறுபது ப்ளஸ் நூற்றி இருபது நூற்றி எண்பது. இரண்டு மதிப்புகள்லையும் ஒரு அறுபதை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா ரூட் மூணு ப்ளஸ் மூன்று அடி. இது நிலத்தின் சுற்றளவு ஆகும். Thank you.